Welcome to Roli studio. நான் உங்களோட roli. அண்ட் இன்றைக்கி ஒரு லவ்லி லவ்லி டிசைனோட உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அது எப்படி பண்ண போகிறோன்னு கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவை பார்க்க போகிறீங்க. அண்ட் ஃபேரி லேண்டுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி இருக்க போது அந்த டிசைன் பார்க்கும்போது அந்த சாரியோட கலர், அதுக்கு நான் கொடுத்துருக்க டிசைனும் அந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ தேவதைகள் நம்மளை சுற்றி வந்து ப்ளஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஸோ இன்றைக்கி எல்லாரும் கமெண்ட்டில் என்ன டைப் பண்ண போகிறீங்கன்னா I am blessed அப்படின்னு அனுப்புறீங்க. நம்ம எல்லாருமே வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. இந்த டே முழுக்க அந்த ஆசீர்வாதத்தோடு போக போகுது. <laughs> சொல்லும் போது கூஸ் பம்ப்ஸ், ஏன்னா எனக்கு இன்னைக்கு டே அப்படி தான் போக போகுது. சரி, தாங்க முடியலப்பா இது வேறு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருங்க. அந்த ஃபேரி டிசைனை கண்டிப்பாக நோட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் மறக்காமல் I am பிளஸ்டுன்னு அடிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சாரியோட ப்ளவுஸ்க்கு தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான jute and linen mixed saree. ஃபுல்லாகவே சில்வரில் ஒர்க் பண்ணியிருக்கு அதில். அண்ட் இது வந்து பல்லுவில் நிறைய சில்வர் ஜரியும் அண்ட் டேசல்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃப்ரில்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வர மாதிரி ஒரு saree. And washing easy, maintenance easy. And இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரிங் வச்சு அதுக்கு ஒரு ஃபேரி டைப்பில் ஒரு டிசைன் பண்ண போகிறோம் நம்ம ப்ரூச்சரில். அண்ட் இது வந்து பேர்ல் போட்டு முறுக்க போகிறோம். நம்ம முன்னாடி கிறிஸ்டல் வச்சு பண்ணியிருந்தோம். இது வந்து பேர்ல் வச்சு பண்ணும்போது ரொம்ப அழகான ஒரு டிசைன் க்ரியேட் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு 3 ஃபிங்கர்ஸ் வந்து நான் பண்ணிக்கிறேன். அதில் மூணுலேயுமே இந்த மாதிரி பேர்ல் போட்டு சென்டரில் இருக்கிறது கொஞ்சம் லாங்காகவும் மற்ற ரெண்டு சைடு கொஞ்சம் ஷார்ட்டாகவும் பண்ணிக்கிறோம். ஸோ எவ்வளோ அழகாக முறுக்க முடியுமோ அதை நல்ல ட்விஸ்ட் கொடுங்க. ஸோ அது ஒரு மாதிரி மணி மணியாக இருக்கும் பார்க்குறதுக்கு அழகாக. அதுக்கப்புறமா அதை கீழே இருந்த ரெண்டு லெக்கையுமே நல்லா வந்து முறுக்கிக்கிறோம். முறுக்கிட்டு ஸோ அந்த எண்டு தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய பீட் அண்ட் ஒரு சின்ன பீடு தெரியாமல் இருக்கிறதுக்கு நல்லா, அது தெரிஞ்சாலுமே அழகு தான். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பியூட்டிக்காக இந்த பேர்ல் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கிறோம். அந்த மாதிரி நான் 2 ஃபிங்கர்ஸ் வச்சு பண்ணியிருக்கேன், 3 வச்சு பண்ணியிருக்கேன். அதில் பேர்ல் வச்சு அந்த ஜாயிண்டில் பேர்ல் வச்சோம் இல்லையா, அது மாதிரி பண்ணியிருக்கேன். ஒன்றில் பெரிய பேர்ல் சின்ன பேர்ல் போட்டு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் எவ்வளோ தேவையோ நமக்கு ஒரு 10 to 15 pieces பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து ஒரு லீஃப் பண்ண போகிறோம். அண்ட் அதுவும் ஒயிட்லேயே பண்ணலாம். இந்த சாரீக்கு வந்து கலரும் கான்ட்ராஸ்ட் கொடுக்கலாம். பட் எனக்கு ஃபுல்லாக ஒயிட்டில் மைண்டில் ஒரு டிசைன் வந்தது, இந்த மாதிரி நம்ம பண்ணுவோமே அப்படின்னு. அதனால் ஃபுல்லாகவே ஒயிட்டில் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இதில் இந்த ஸ்ட்ரிங்கை வந்து நம்ம இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னில் பண்ணிக்கிறோம், பெண்ட் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு அதில் இந்த ஸ்டாக்கிங்ஸ் கிளாத், அந்த கிளாத் பேர் எல்லோரும் கேட்குறீங்க. இது வந்து ஸ்டாக்கிங்ஸ் அப்படின்னு அமேசானில் டைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கிது. அண்ட் 80 ருபீஸ்லேருந்தும் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. பட் அது ஒரு சின்ன பீஸாக இருக்கும். ஒரு 200 250 அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா ஒரு 10 கலர்ஸ் நல்ல குவான்டிட்டியில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி ஒரு த்ரெட்டை போட்டு நல்லா டைட் பண்ணி சுற்றிட்டு லீஃப் பண்ணி வச்சுக்கிறோம் ஒயிட்டில்.
அந்த மாதிரி கொஞ்சம் லீவ்ஸ் பண்ணிக்கலாம். லீவ்ஸ்லேயுமே இந்த ஸ்டாப்பிங்க்காக இந்த மாதிரி ஒரு பேர்ல் வந்து நான் போடுறேன். பெரிய பேர்ல் போட்டிருக்கேன். அழகாக அது உள்ளே போயிட பாருங்கள். ஸோ நம்ம அந்த கிளாத்தை எண்டில் விட்டோம் இல்லையா, கட் பண்ணிவிட்டு அது வந்து அழகாக மறைஞ்சிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஐடியாஸ் வந்து பண்ணிக்கலாம். இதில் நம்ம பண்ணும்போது அப்படியே தோன்ற ஐடியாஸ் தான். இப்போ இந்த மாதிரி பெட்டல்ஸ் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். ஃப்ளவர் பண்ணலான்னு சொல்லிட்டு பெட்டல்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக உங்களுக்கு என்ன ஆப்ஜெக்ட் இருக்கோ அதை வச்சு ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்க போகிறோம். ஸோ ஸ்லீவ் டிசைன் இப்போ நாம் பண்ணுறோம். பேக் நெக் இதுக்கு ரிலேட்டடாக அதுக்கு கொடுத்துக்கலாம் நம்ம. ஸ்லீவ் கிராண்டாக இருந்ததுனாலே அது ரொம்ப கிராண்டாக தெரியும் அவுட்லுக் சாரியோடது. இப்போ இந்த மாதிரி கட் தானா வச்சு அந்த சர்க்கிள்ஸ் நான் ஃபுல் சர்க்கிள் வரைஞ்சேன் இல்லையா, அந்த பாக்ஸஸ் ஸ்பெசிமனாக வச்சு இப்போ வந்து அதில் கட் தானா வந்து சில்வர்லேயே கொடுத்துருக்கேன், கலர் எதுவும் மிக்ஸ் பண்ணாமல். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி நமக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் வைக்கலான்னு தோணுதோ, நம்ம ஏற்கனவே அந்த வில்லைஸும் பண்ணிகிட்ருக்கோம், லீவ்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். அதை மாற்றி மாற்றி நீங்கள் வச்சு அரேஞ்ச் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ கடைசியில் நமக்கு இந்த பேட்டர்னில் இருக்குது அப்படின்னு மைண்டு சொல்லும், இந்த மாதிரி வைக்கலாம். அப்படி சொல்லலைன்னா நம்மளோட வீடியோஸ் தான் இருக்குது, பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்காக யோசிக்கிறதுக்கு நான் இருக்கேன். அண்ட் இது ரொம்ப ஈஸியாக உங்களால் பண்ண முடியும். ஸ்ட்ரிங்ஸும் வந்து அமேசானில் அவைலபிள், லீவ்ஸும் அவைலபிள். ஆக்சுவலி நான் சொல்லியிருந்த ஷாப்பில் வந்து எல்லாமே வாங்கிட்டுருக்காங்க. அண்ட் அங்கே வந்து ரீஸ்டாக் வந்தால் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ கேட்குற நிறைய பேருக்கு என்னால் வந்து அந்த ஷாப்போட நம்பர் வந்து யூஸ் ஆகாமல் போயிடுது. ஸோ நீங்கள் அமேசானில் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு நான் வந்து ஒயிட் கலர்லேயே வந்து நூல் வச்சு அதை தைச்சிட்டேன். இப்போ ஸ்ட்ரிங்ஸும் கிடைக்குது உங்களுக்கு. கலர் ஒயிட் கலர் அந்த மாதிரி சேம் கலர் போட்டு தைக்கிறது உங்களுக்கு ப்ராப்ளம்னா நம்ம நைலான்லேயும் கிடைக்குது த்ரெட், இப்போ அதுலேயும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சென்டரில் இந்த ஃப்ளவர் இந்த மாதிரி நம்ம ஒரு 6 பெட்டல்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அது மறையிற மாதிரி அழகாக நடுவில் இந்த ஃப்ளவரில் இருக்க போலன்ஸ் அண்ட் சென்டர் பார்ட் இருக்கும் இல்லையா ஃப்ளவரில் அழகாக, அது மாதிரிக்கு இந்த மாதிரி பேர்ல் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். So very beautiful lovely design, extraordinary design and ஒரு ஃபேரி ஸ்டைலில் இருக்க டிசைன் வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சு. அண்ட் ஃபினிஷ் லுக் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ ரெண்டு ஸ்லீவும் இந்த மாதிரி யோசிச்சு பாருங்கள். போட்டுட்டு அந்த சாரீ கட்டி ஒரு பேர்லில் அழகாக ஒரு செயினும் பிரேஸ்லெட் அண்ட் ரிங் ஸ்டட் எல்லாம் போட்டிங்கன்னா என்ன மாதிரி இருப்பீங்கன்னு பாருங்கள். ஏஞ்சலிக்காக இருக்கும் ஃபீல். அண்ட் அது மட்டும் இல்லை, இதோட ஒன் சைடு மட்டும் எடுத்து பேக்கில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒன் சைடு ஒரு பெண்டு கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ளவரும் அந்த ஒன் சைடு பெண்ட் ஆகிறதும் கொடுத்து, அண்ட் not only that, இது அப்படியே ஹேர் அக்சசரியாக நீங்கள் வந்து பண்ணிவிட்டு உங்கள் கிளிப்ஸில் ஏதாவது அட்டாச் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகான ஒரு மேட்சிங் ஹேர் அக்சசரி கிடைக்கும். ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட் அவுட்ஃபிட்டோட ரொம்ப ஹாப்பியாக அன்றைக்கி என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப easiest way and not only இந்த stockings cloth, any material use பண்ணி இந்த பேட்டர்னை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks, bye.